85 நாட்களை பிக் பாஸ் 7 நிகழ்ச்சி கடந்துள்ள நிலையில் இதில் யார் அந்த வெற்றி கோப்பையை கைப்பற்றப் போகிறார் என ஆர்வத்துடன் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் vikram வீட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் தற்போது விஷ்ணு, அர்ச்சனா, விசித்ரா, vijay, மாயா, பூர்ணிமா, தினேஷ், மணி, ரவீனா, நிக்சன் என மீதம் 10 போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். இந்நிலையில் ரசிகர்கள் மத்தியில் இவர்தான் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் என பேச்சு எழுந்துவிட்டது. இன்னும் 3 வாரங்களை மீதம் இருக்கும் நிலையில் டைட்டில் வின்னராக போகிறவர் இவராக தான் இருக்க முடியும் என தங்களுடைய கணிப்புகளை கூறி வருகிறார்கள். ஒரு வாரம் நன்றாக விளையாடி மக்களின் சமூக ஆதரவை பெறுபவர்கள் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கிக் கொள்கிறார்கள். விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் இவர்கள் மூவருக்குள்ளும் தான் கடுமையான போட்டி இருக்கும் என்று சொன்னாலும் இவர்களும் அவ்வப்போது ஏடா கூட வேலைகள் ஏதாவது பார்த்து பெயரை கெடுத்துக் கொள்கிறார்கள். இப்போது வரைக்கும் சமூக வலைதளங்களில் கிடைக்கும் ஆதரவை பொறுத்து விசித்ரா அல்லது அர்ச்சனா தான் வெற்றி பெறுவார்கள் என ஓரளவுக்கு தெரிகிறது. இருந்தாலும் துல்லியமாக யார் இந்த டைட்டில் வின்னர் என்பதற்கு சமீபத்தில் இதுவரை நடந்த பிக் பாஸ் சீசன்களில் நடந்த வெற்றி பெற்ற போட்டியாளர்களின் பெயரை வைத்து இந்த சீசனில் யார் டைட்டில் வின் பண்ணுவார்கள் என்ற கணிப்பு வெளியாகி இருக்கிறது. பிக் பாஸ் சீசன் 1 நிகழ்ச்சியின் வெற்றியாளர் ஆரவ். இவருடைய பெயரின் முதல் எழுத்து ஆங்கிலத்தில் ஏயில் ஆரம்பிக்கிறது. அடுத்து இரண்டாவது சீசன் போட்டியாளர்களில் வெற்றி பெற்றது ரித்விகா. இவருடைய பெயரில் முதல் எழுத்து ஆர் என்னும் எழுத்தில் ஆரம்பிக்கிறது. இவரை தொடர்ந்து மூன்றாவது சீசனில் வின்னர் முகின். இவருடைய பெயரின் முதல் எழுத்து எம் ஆகும். நான்காவது சீசனில் வெற்றி பெற்றவர் ஆரி அர்ஜுனன். இவருடைய முதல் எழுத்து ஏ ஆகும். அவரை தொடர்ந்து ஐந்தாவது சீசனில் ராஜ் டைட்டிலை வென்றார். அவரின் பெயர் முதல் எழுத்து ஆர் ஆகும். இவர்களை தொடர்ந்து ஆறாவது சீசனில் வெற்றி பெற்றவர் அசீம். அவருடைய பெயரின் முதல் எழுத்தை பார்த்தால் ஏவில் தொடங்குகிறது. இதை வைத்து பார்த்தால் இதுவரை நடந்த பிக் பாஸ் சீசன்களில் AR, MA, RM எனும் எழுத்துக்களின் வரிசையில்தான் போட்டியாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதனால் இந்த சீசனில் ஏ என்னும் எழுத்தில் பெயர் தொடங்குபவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார். அப்படி பார்த்தால் அர்ச்சனா தான் இந்த சீசனின் டைட்டில் வின்னர் என இப்போது ஒரு தகவல் பரவி வருகிறது. தற்போதைய நிலையில் அர்ச்சனா தான் பிக் பாஸ் 7 நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராக இருப்பார் என ரசிகர்களால் கூறப்பட்டு வருகிறது. ரசிகர்கள் சிலர் மற்ற சில போட்டியாளர்களின் பெயரை குறிப்பிட்டு கூறினாலும் கூட அர்ச்சனா தான் பிக் பாஸ் 7 டைட்டில் வின்னர் என பெரும்பான்மையான ரசிகர்கள் கூறி வருகிறார்கள்.